நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நவகிரகங்களிலே நிழல் கிரகங்களாக சொல்லப்படும் ராகு கேது பகவானை பற்றி பார்க்கலாம். முதலில் ராகுவை பற்றி சிந்திப்போம். ராகு பகவான் யோககாரகன், கண்மூடித்தனமாக அள்ளி கொடுப்பதில் வள்ளல். ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது. எனவே அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதற்கு ஏற்ற பலன்களை நமக்கு அருளுவார். ராகுவின் தேவதைகள் காளி, துர்க்கை, மாரியம்மன் முதலானவர்கள். ஒருவருடைய லக்கணத்தில் ராகு இருந்தால் அவர் தேக பலமுடையவராகவும் பிடிவாத குணம் உள்ளவராகவும் இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்திலே இரண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் முன் கோபம் கொண்டவராகவும் சுடு சொல் பேசுபவராகவும் அதிக செலவாளியாகவும் இருப்பார். மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் எப்போதும் பிரயாணம் செய்பவராகவே இருப்பார். ஆனால் பொன் பொருள் சேரும் யோகம் அவருக்கு உண்டு. நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் தாயாரின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். இவரும் பிரயாணத்திலே விருப்பமுள்ளவராகவும் அதிகம் பொன்பொருள் சேர்ப்பவராகவும் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் புத்திர தடை ஏற்படும். பூர்வ ஜென்ம புண்ணிய தடையும் ஏற்படுத்துவார். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது சிறந்த அமைப்பு. இவருக்கு நல்ல மனைவி, பொன் பொருள் யோகம் அனைத்தையும் தருவார். நீண்ட ஆயுளை தருவார். ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் திருமண தடை ஏற்படும். ஆனால் வேறு ஜாதியில் திருமணம் செய்ய நினைத்தால் அந்த தடை விலகி திருமணம் நடக்கும். எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் மனதிலே என்ன இருக்கிறது என்பதை யாராலும் கண்டறிய முடியாத அளவுக்கு ஒரு கடுமையான மனம் கொண்டவராக இருப்பார். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் தந்தைக்கு சின்ன சின்ன உடல்நல குறைவுகள், பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வத்திலே உள்ள சொத்திலே வில்லங்கம் ஏற்படும். ஆனால் பொன்பொருள் சேரும் யோகத்தை தருவார். பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் கோடீஸ்வர யோகம் பெற்றவர். பெண்களால் அவருக்கு நிறைய செல்வம் வந்து சேரும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு யோகம் எல்லாமே தருவார். பதினொன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் பிதிர் தோஷம் உண்டு.
ஆனால் நிறைய சொத்துக்கள் வாங்கி சேர்க்கும் யோகத்தையும் தருவார். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் இவருக்கு தூக்கம் கெடும். எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டு குழம்பிக் கொண்டே இருப்பவராக செயல்படுவார். ஆனால் கன்னியில் விருச்சிகத்தில் இருந்தால் உற்சாகமாக காணப்படுவார். இனி கேது பகவான் என்ன செய்வார், அவருடைய பலன் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். கேது பகவான் நல்லதை கெட்டதாக்கி கெட்டதை நல்லதாக்கி தலைகீழாக புரட்டி போடும் தன்மை கொண்டவர். ஒருவருக்கு வேலை கிடைப்பது, இருக்கிற வேலை பறிபோவது, இது எல்லாவற்றுக்குமே காரணமாக இருப்பவர் கேது பகவான் தான். எனவேதான் கேது பகவானை மாற்றத்தை தரும் கிரகம் என்று சொல்லுகிறோம். தான் அமரும் பாவத்தை கெடுத்து பலன் தரும் ராகு பகவானைப் போல் கேது பகவான் செய்வதல்ல. ஏனென்றால் ராகு பகவான் அளவுக்கு கேது பகவான் அத்தனை பலம் பொருந்தியவர் அல்ல. திருமணம் மற்றும் புத்திர தோஷங்களை கொடுக்கக்கூடிய ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு இடங்களில் அமரும் ராகு பகவானைப் போல கேது பகவான் இந்த ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு இடங்களில் அமர்ந்தால் கெடு பலன்களை தருவதில்லை. மேசம் முதல் கன்னி வரையிலான ஆறு ராசிகளில் இருக்கின்ற ராகு பகவான் நன்மையை செய்வார். அதுபோல துலா முதல் மீனம் வரை ஆறு ராசிகளிலே இருக்கின்ற கேது பகவான் நன்மையை செய்வார். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் உங்கள் வீட்டிற்கு வடமேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் பறவைக்கு தானியமும் நீரும் வைத்து வாருங்கள், தோஷம் நிவர்த்தியாகும். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் புற்று உள்ள கோவிலுக்கு சென்று புற்றுக்கு மஞ்சள் சாற்றி குங்குமம் வைத்து நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை புற்றை வலம் வந்து வணங்கினால் ராகு கேது தோஷம் நீங்கும். தினமும் வீட்டில் கோளறு பதிகம் பாராயணம் செய்து வந்தால் ராகு கேது தோஷம் நீங்கும். தேவிப்பட்டினம் சென்று கடலுக்குள்ளே இருக்கின்ற நவகிரகத்தை வணங்கி வந்தாலும் ராகு கேது தோஷம் நீங்கி நலமான வாழ்க்கை வாழ முடியும். இந்த நவகிரகங்கள் நமக்கு நன்மை தீமை செய்வதும் யோகம் தருவதும் தோஷம் தருவதும் எல்லாமே நம்முடைய வினை பயன். முப்பிறவியிலே நாம் பெற்ற வினை பயனைத்தான் இந்த பிறவியிலே நாம் கழித்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் செய்த வினை பயனை நிறைவேற்றுகின்ற வேலையை நவகிரகங்கள் செய்கின்றன. ஆனால் நவகிரகங்கள் செய்வதை தடுத்து நிறுத்தி நமக்கு நன்மை செய்கின்ற ஆற்றல் பெற்றவர்கள் சித்தர்கள். சித்தர்களை பற்றி அடுத்து வரும் நாட்களில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.